பேருக்கு நான் எவ்வளவோ டயட் இருக்கேன், ஆனாலும் எனக்கு வெயிட் குறைய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கவலை இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்குது. ஸோ அந்த ஒரு ஆஸ்பெக்ட்லேயும் நீங்கள் பார்த்துட்டு நான் சொல்ல போகிற முத்திரையை உங்கள் டயட்டோடு சேர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. 2 முத்திரை இருக்குது. ஒன்று, நம்மளோட மோதிர விரலை வந்து இப்படி மடக்கி இதை வந்து பண்ணுங்க. இது வந்து சூரிய முத்திரை. உடம்புல வெப்ப சக்தியை கொடுத்து டைஜஷன் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி 5 மினிட்ஸ் மட்டும் பண்ணுங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா 10 மினிட்ஸ் அபான முத்திரை அப்படின்னு இருக்கு. நடுவிரலையும் மோதிர விரலையும் இந்த பெருவிரலோட கனெக்ட் பண்ணி மீதி 2 விரலை நீட்டிக்கோங்க. ஸோ இது வந்து அபான முத்திரை. இது ஒரு 15 மினிட்ஸ் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடியும் சூரிய முத்திரை 5 நிமிடமும் இதே மாதிரி அபான முத்ரா வந்து 10 நிமிடங்களும் பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களோட டயட்டோட சேர்ந்து உங்கள் டயட் உங்கள் எக்ஸசைஸோட இந்த முத்ராவையும் சேர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Thank you.